Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக வாழைக்காய் fry எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வாழைக்காயை நல்லா தோலை நீக்கிட்டு கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து நாம் இப்போ இதில் ஊற்றி ஒரு 15 நிமிஷம் வாழைக்காயை அந்த வெந்நீரில் ஊற வச்சிடலாம். நம்ம வாழைக்காயை வேக வச்சு எடுக்கிறத விட இப்படி எடுக்கும்போது வாழைக்காய் உடையாமல் நல்லா அப்படியே பீஸ் பீஸாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா ஒரு 15 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி வாழைக்காயை தனியாக நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். எல்லா வாழைக்காயுமே தண்ணியில் நல்லா மூழ்கும்படியாக நம்ம வச்சிடலாம். அப்போ தான் வாழைக்காய் எல்லாமே நல்லா ஓரளவு நல்லா கரெக்டாக வெந்திருக்கும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உள்ள ஆயில், அது கூடவே கடுகு சேர்த்துடலாம். இப்போ அது கூடவே கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், அதுக்கப்புறம் வத்தல் தூளை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சதான வாழைக்காய் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட வாழைக்காய் எல்லாமே நல்லா சேர்ந்து வரும்படியாக நம்ம நல்லா பெரட்டி விட்டுடலாம். நம்ம வாழைக்காயில் வந்து உப்பு தண்ணி போட்டு ஊற வச்சிருக்கோன்னா ஓரளவு உப்பு வந்து வாழைக்காயில் சேர்ந்துருக்கும். தேவைப்பட்டால் நம்ம உப்பு திரும்ப சேர்த்துக்கலாம். நான் மசாலாக்களோட கொஞ்சோண்டு உப்பையும் சேர்த்துருந்தேன். இப்போ வாழைக்காயில் ரெண்டு பக்கமும் அந்த மசாலா படும்படியாக வாழைக்காய் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 மினிட்ஸ் நல்லா ரோஸ்ட் பண்ணாலே போதும், நம்மளுக்கு டேஸ்டியான சுவையான சாஃப்டான வாழைக்காய் fry வந்து தயாராயிரும். இதே போல் சிம்பிளான டிப்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.